ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்ன செய்கிறீங்க? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை மீனெல்லாம் வாங்கியாச்சா? இறைச்சியெல்லாம் வாங்கிட்டீங்களா? நாங்கள் இறைச்சியெல்லாம் வாங்கலேன்னு சொல்லுங்கள். எங்களுக்கு மீன், இறால், நண்டு, கனவா தான் நல்லா பிடிக்கும் இறைச்சியை விட. அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி நான் அரக்குலா மீன் வாங்கிட்டேன். இது அரக்குலான்னு சொல்லலாம், வஞ்சிர மீன் என்று சொல்லலாம், நெய் மீன் என்று சொல்லலாம். ஆனால் நெத்தலி மீன் என்று சொல்ல முடியாது, சரியா? நெய் மீன் என்று சொல்லலாம், வஞ்சிர மீன் என்று சொல்லலாம். நாங்கள் அரக்குலா மீன் என்று தான் சொல்லுவோம் ஃப்ரெண்ட்ஸ், சரியா? பார்த்தீங்களா, நல்லா ரவுண்ட் ரவுண்டாக நல்லா வட்டம் வட்டமாக வெட்டி இருக்குது. செல்றனா தான் வெட்டி தந்தார். பார்த்தீங்களா, நான் சொன்னேன் நல்ல வால் பக்கத்துக்கு கொஞ்சம் மேலே இருந்துச்சா செல்றனா எனக்கு வால் வேணாம், அந்த மேல் பக்கத்தில் இல்லை ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி தாங்கன்னா அதே மாதிரி வெட்டி தந்தார் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, பார்க்கவே வடிவாக இருக்கலாம். அது மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக தான் இருக்கும் இந்த அரைக்குழா மீன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் சாலை மீன் வாங்கிட்டு வந்தேன். இவ்வளோ சாலையும் பார்த்தீங்கன்னா வெறும் இருநூறுவா தான் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, நம்புவீங்களா? நல்ல லாபம் இல்லையா? அதோட வாங்கிட்டு வந்தாச்சு. அரை கிலோ சாலை இருநூறுவாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இனி இதையும் கடகடன்னு துப்புரவாக்கி பொரிக்க போகிறேன். அரைக்குழா மீனில் குழம்பு வைக்க போகிறேன். நீங்களாம் சமைச்சாச்சா, சாப்பிட்டாச்சா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.